நாங்கள் இந்த யூடியூப் இங்கே ரிலீஸ் பண்ணால் அந்த தேட்டரில் மட்டும்தான் பார்க்க முடியும். யூடியூப்பில் போட்டிங்கன்னா அமெரிக்காலே அந்த அடுத்த நிமிஷம் பார்க்கலாம். இப்படி தான் வந்து நூறுரூவா கொடுத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி கார்டை தேய்ச்சிங்க அப்படின்னா ஸ்வைப் பண்ணிங்கன்னா படம் ஓப்பன் ஆயிரும். அப்படியே ஸ்க்ரீனில் போட்டு குடும்பத்தோடு பார்த்துடலாம்.
ஏற்கனவே அவர் படத்தை நடித்த கதாநாயகி அதை பண்ணியிருக்காங்கல்ல,
யார் இது?
வனிதா விஜயகுமார் விஜயோட நடிச்சிருக்காங்கல்ல, அவங்க பண்ணியிருக்காங்கல்ல.
ஆ
அவங்களுடைய படத்துக்கு யூடியூப்ல போட்டு தானே காசு நூற்றி சம் அவங்க பார்த்தாங்க.
போட்டு பார்த்தாங்களா? அவங்க பார்த்துருப்பாங்க.
ஆ இல்லை, மக்களும் பார்த்தாங்க. ஒரு ஆவல் அந்த படத்தில் என்ன இருக்கு, ஏன்னா யூடியூப்ல ரிலீஸ் பண்ணுறப்ப.
இருக்கு பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி. ஏன்னா விஜய் படம் வந்து அதை விட ஜாஸ்தியாக கலெக்ஷன். விஜய் படம் வந்து நூறுரூவா, ஏன்னா அது ப்ரூவ் ஆயிருக்குல்ல ஏற்கனவே. ட்ரைலர் ஓடி இருக்குல்ல, நாற்பது கோடி பேர் பார்த்துருக்கான்றாங்க.
ஆ ஆமாம்,
நாலு கோடியா நாற்பது கோடியா? நாலு கோடி,
நாற்பது கோடி, நான் ஃபார்ட்டி மில்லியன், நாலு கோடி,
நாலு மில்லியன். ஆமாம், நாற்பது மில்லியன். நாலு கோடி இன்ட்டு நூறு எவ்வளோ ஆச்சு? பத்து எவ்வளோ ஆச்சு? நாற்பது கோடி, நானூறு கோடி.
நாலு கோடி இன்ட்டு பத்து. நான்
அந்த இது பார்த்தவொடனே பார்த்தாலே முடிஞ்சு போச்சுங்க. போட்ட காசு எடுத்துடலாம்.
வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பே அந்த கோடிகளை கால்குலேட்டரில் கால்குலேஷன் பண்ணுறது தான். அதையும் நீங்கள் தடுக்கிறீங்க பார்த்தீங்களா? என்னை போன்ற பாமரர்கள் வந்து அந்த ஆ இப்போ சொல்லுங்கண்ணே, நாலு கோடி நாலு கோடி பேர் வந்து இப்போ படம் பார்க்கலாம் இல்லையா?
நாலு கோடி
நாலு
நாலு இன்ட்டு நூறுன்னு போட்டிங்கனாலே தெரிஞ்சு போயிரும்.
இல்லைண்ணே, நான் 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 நாலு கோடிங்கிறது நாலு ஏழு சைஃபர் இல்லையா? இப்போ இதில் ஒருத்தர் நூறுரூபா கொடுத்து படம் பார்க்குறாங்கன்னா நானூறு கோடி,
அதுதான் நான் சொன்னேன், நீங்கள் கால்குலேட்.
நானூறு கோடி, நாலு கோடி மக்கள்லாம் இல்லை, தமிழ்நாடு வெளிநாடு எல்லாம் சேர்த்தா இன்னும் ஜாஸ்தி. ஸோ நானூறு கோடி ஷோர் ஷார்ட் கலெக்ஷன் யூடியூப்பில் போட்டேன்.
அதுக்கப்புறம் ஓடிடி
நானே பார்ப்பேன், நாலு லிங்க்லேருந்து எடுத்து பார்ப்பேன், ஆளுக்கு நூறுரூவா கொடுத்து பார்ப்பேன். அப்போ அது நல்லா வரும்.
வரும்ல, முடிஞ்சு போச்சு. இதில் வேறு என்ன இருக்குது?
நானூறு கோடி.
அதுக்கப்புறம் போங்கடான்னு சொல்லி சென்சார் எப்போ கொடுக்குறியோ கொடுறான்னு சொல்லிட்டு
ஆனால் சென்சார் தேவையில்லைல்ல, யூடியூபுக்கு தேவையில்லை.
அடுத்த பொங்கலுக்கு கூட படத்தை தேட்டரில் போடலாம்
வரும் ஜனவரி ஒன்பது ஜனனம்.
அப்படின்னு சொல்லி கூட அடுத்த பொங்கலுக்கு கூட போடலாம். எவனையும் மதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இன்னைக்கு வந்து எவனோ
சென்சாராவது மயிராவதுன்னு தூக்கி போட்டுடலாம்.
இன்னைக்கு ஒருத்தன் மீம் போட்டிருந்தாங்க. அந்த மீம் எனக்கு பிடிச்ச மீம், நல்லா இருந்தது. ஆனால் யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது, ஜனவரி ரிலீஸ் ஆகலை, ஒருவேளை அந்த படம் பிப்ரவரி ரிலீஸ் ஆனால் என்ன பண்ணுறது? ஃபெப் நாயகன் வைங்க, ஜன அப்படிங்கிறது ஃபெப்னு வைங்க அப்படின்னா. மார்ச் ரிலீஸ் ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னா மாறா நாயகன்.
மார்ச்சுரி மார்ச்சுரி நாயகனா என்ன?
என்னது நான் எப்படிண்ணே
ஆமாம், மார்ச்னா மார்ச்சுரி தானேங்க. அதுதான் பிணநாயகன் தான் இங்கிலீஷில் மார்ச்சுரி நாயகன் மாற்றி எவ்வளோ அப்படிதான் போகும்.
தெய்வங்கள் எல்லாம் நல்லா ஏப்ரல் ரிலீஸ் ஆனால் அப்புறம் நாயகன்.
ஆனால் விஜய் எல்லாம் ஆச்சி கீச்சிக்கு வந்துட்டாப்லன்னு வைங்க, உங்களுக்கெல்லாம் சீரியலில் கூட ஒரு வாய்ப்பு கிடைக்காது. பார்த்தீங்க, நீங்கள் சிரிக்கிற சிரிப்புக்கும் சிரிப்பாக இருக்கும்
அதான் கடைசி சிரிப்பு. நான் வாழ்ந்த அந்த வீட்டை ஒரே ஒரு தடவை அந்த தூடை பிடிச்சு கட்டி பிடிச்சிட்டு வந்துடுறேன் அந்த மாதிரி.
அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கு.
ஸோ அப்போ வந்து இப்போ இருக்காதுல்ல.
நான் ரசிகர்ன்றதுனால தப்பிச்சிருவேன்.
அதாவது நீங்க விஜய் ரசிகர், நீங்க இது வரைக்கும் விஜயை பத்தி எதுவுமே சொன்னதில்லை.
ஆமாம், பேசுவேன், ஆனால் ரசிகர் தானே நான்.
ரசிகரா? ரசிகர். நான் வந்து விஜய்க்கு எதிரி.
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 நீங்கள் விஜயை ப்ரைஸ் பண்ணி பேசியிருக்கலாம், ஆனால் விஜய்க்கு நீங்கள் எதிரி. நான் விஜயை வஞ்சிருக்கலாம், ஆனால் விஜய் எனக்கு விஜயோட ரசிகர் நான்.
இதே மாதிரி இதே மாதிரி இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. நான் இந்த நாட்டை விட்டு போறதை தவிர வேற வழியே கிடையாது. அதாவது எல்லாரும் இது ஒன்று முடிவு சொல்லியிருக்கீங்க இப்போ, நான் விஜயின் எதிரின்னு. நான் அது மாதிரி எதுவுமே சொல்லலை.
ஆனால் இந்த உலகம் அப்படி சொல்லியே, உங்களை எதிரியாக தானே பார்க்குது.
உலகம் ஆயிரம் சொல்லும், உலகம் ஆயிரம் சொல்லும். ஆனா இருந்தாலும் நீங்க அதை சொல்லி நீங்க அதை சொல்லு நீங்க மட்டும் எப்படி அதை தப்பிக்கிறீங்க?
இல்லை இல்லை, நான் தப்பிக்கிறேன் இல்லை, நான் ரசிகர்ன்றதை ஒரு இது பண்ணுறேன், உறுதிப்படுத்துகிறேன்.
நானும் தான் ரசிகர், எல்லா படமும் பார்த்துருக்கேன்.
ஆமாம், நான் எல்லா படமும் பார்க்கல, முக்கியமான படம் மட்டும்தான் பார்க்குறேன்.
அதானே.
ஃபெயிலியர் படம் நான் பார்க்க மாட்டேன். நாலு நாள் விட்டுருவேன், நல்லா இருந்துச்சுன்னா போய் பார்ப்பேன், இல்லைன்னா போக மாட்டேன்.
ஆ அப்படி இல்லை, நான் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா படமும் பார்த்துருக்கேன். அறுபத்தேழு படத்தில் குறைஞ்சபட்சம் நான் தெரிஞ்ச ஒரு அறுபது படமாவது பார்த்துருக்கேன். ஒன்று ரெண்டு படங்கள் விட்டுருப்பேன். அதுவும் அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வராமல் இருந்த படங்கள். சி விஜயெல்லாம் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஸ்டாராக தான் தமிழ் சினிமாவில் அந்த ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம், அதாவது பூவே உனக்காக அப்புறம் எப்படியாவது ஒரு படம் ஒரு தடவையாவது பார்த்துடணும் அப்படிங்கிறது வரும். நான்லாம் உதயெல்லாம் தேட்டரில் பார்த்தேன்.
நாங்கள்லாம் வந்து சங்கவிக்காக பார்த்தோம் அந்த ஆரம்ப ஃபஸ்ட்டு படம்லாம்.
நாங்கள் ஒரு சங்கமத்துக்காக பார்த்தோம். நண்பர்களின் சங்கமம் அந்த விஜய் படத்துடைய ஆரவாரம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் பார்த்தோம்.
சங்கவிலாம் ஒரு பெரிய ஃபோர்ஸுங்க, விஜய் வளர்த்து விட்டாங்க.
அந்த பாட்டை மறக்க முடியுமா? சில்லுன சில்லுன நீர் துளி பட்டுங்கிற பாடல்லாம் கவித்துவம் மிக்க பாடல்கள் இதெல்லாம்.
பாடல் அது
ஸோ இருந்தாலும் வந்து
தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டா, அது மட்டும் என்ன கவிதையில் குறைச்சலா?
இல்லைண்ணா
இதுவும் வந்து ஒரு க மிகப்பெரிய ஒரு தத்துவ பாடல் தானே அது.
வாழ்க்கையில் ஆனால் அந்த மாதிரி ஒரு தொட்டபெட்டா ரோடும் கிடையாது.
இப்போ கூட ஒரு ஆங்கர் வந்தாப்புல நம்ம ஸ்ரீவித்யா, சின்ன வயசில் அதுக்கெல்லாம் வயசு கம்மி தானே, குழந்தையா இருக்கும்போது அந்த பாட்டை கேட்டுட்டு அடம் பிடிக்குமா, எனக்கு புரோட்டா வாங்கி கொடு, புரோட்டா வாங்கி கொடு.
ஆ
பல குழந்தைகள் வந்து இந்த பாட்டை கேட்டு தான் புரோட்டாவே ஃபேமஸ் ஆகிருக்கு தமிழ்நாட்டில். அப்படிங்கும்போது அப்போ எல்லாமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது.
கம்யூனிசம்ங்கிறத வந்து இளைஞர்கள் மத்தியில் ஃபெமிலியர் ஆக்குனதே விஜய் தான். நம்ம பசிக்கு அப்புறம் சாப்பிட்ற ஒவ்வொரு இட்லியும் நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அதுதான் கம்யூனி. ஆக்சுவலாக என்னன்னா அதை வந்து ரியோராஜ் ஒரு படத்திலே சொல்லுவாப்புல,
அதுலேருந்து தான் அவர் ஒரு அதில் அதனால தான் இப்போ வரைக்கும் ஒரு இட்லி தானே சாப்பிட்றாரு அவர் விஜய். காலையில் ஒரு இட்லி தான் சாப்பிடுவார்.
ஒரே ஒரு இட்லி. அவருக்கு தோசைனா ரொம்ப பிடிக்கும்.
ம் ஒரு தோசை தான் சாப்பிடுவார்.
இல்லை இல்லை மெயின்டைன் பண்ணுறதுனால அது மாதிரி.
அதான் உடம்பு மெயின்டைன் பண்ணும்.
ஆனால் தோசை உண்மையிலே அவருக்கு பிடிக்கும், நல்லா சாப்பிடுவாப்புல.
நீங்கள் நடித்தது இல்லைல்ல விஜய் படத்தில்?
ஒரே ஒரு வாய்ப்பு வந்து நான் வேட்டைக்காரன் ஒரு படத்தில் நான் நடிக்கலை.
சரி, நடிச்சிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
ஏன்
இல்லை இந்த அளவுக்கு விஜய் இந்த வந்திருக்க முடியாதுல்ல, ஓரளவு கட்டுப்படுத்தி.
ஏன்னா நீங்கள் வேற, நம்ம என்னடா பண்ண போகிறோம்? ஒரு நடிகனாக இருந்து விஜய் வந்து நல்ல சுவாரஸ்யமாக நடிக்கக்கூடிய, ஜாலியாக நடிக்கக்கூடிய ஒருத்தர். எனக்கு என்னன்னா, இந்த சினிமாவில் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், இந்த கூட உள்ளவங்க சொரிஞ்சு விட்டு கெடுத்துருவாங்க அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, நம்ம பாட்டுக்கு சாதாரணமாக டெய்லி காலைல எந்திரிக்கிறோம், வேலை இருக்குது, போய் பார்க்குறோம் அப்படின்னு நம்ம, சார் என்ன சார் இன்னும் இப்படியே இருக்கீங்க, உங்கள் ரேஞ்சுக்கு நீங்கள் எங்கே இருக்கணும் தெரியுமா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதாவது நான் வந்து ஏதோ ஒரு டைமில் டிவியில் நல்லா சம்பாதிச்சு காசு வாங்கி ஒரு கார் வாங்கினேன். கார் வாங்கும்போது ஒருத்தர் சொன்னான், என்ன சார் இந்த நீங்கள்லாம் நினச்சா பிஎம்டபிள்யூ வாங்கலாம்.
டேய் லோன்காரன்ட்ட கெஞ்சி கூத்தாடி சிபில் ஸ்கோர் பத்து கம்மியாக இருக்குன்னு சொல்லி
நான் நான் சொன்னேன், யோ ஆ அதுக்கே நான் இதுக்கு வந்து எதை அடகு வச்சு வாங்குறது தெரியாமல் உட்காந்துருக்கேன். நீங்கள்லாம் நினச்சா பிஎம்டபிள்யூ வாங்கலாம், இந்த சொரிஞ்சு விட்டு கிடக்குற இங்கே தான் பிரச்சனையே. ஆனால் ஒரு ஒரு ஆக்டராக நல்லா காமெடி பண்ணுவாப்புல, நல்லா நடிப்பாப்புல, நல்லா ஆக்ஷன் வரும், எல்லாம் இருக்குது, பாட்டு டான்ஸு எல்லாமே இருக்குது, பாட்டு பாட தெரியும், டான்ஸ் ஆட தெரியும். இப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டை இவங்களா கூட இருந்து அவர் சார் வந்துட்டார், அவர் வந்துட்டார், அவரு எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியே நெருக்கம் போச்சு, யாரும் போய் சொல்ல முடியல. இப்போ படமும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையில் இருக்குது. அதுதான் ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் விஜய் ரசிகர், நீங்கள்
வருவார். இருங்க இருங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் வருவார்.
டுவெண்ட்டி செவன் பத்தொம்போது தானே கேஸு.
பத்தொம்போது கேஸ் டுவெண்ட்டி செவனில் திருப்பி அடுத்த படத்துக்கு வருவார் வருவார்.
ஓ அதுவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழா? வர வர நீங்கள் இப்போ எல்லாம் இருபத்தேழு இருபத்தஞ்சுலாம் சொல்லும்போது அந்த தேதியெல்லாம் ஜனவரி மாதம் இருக்கே, அதில் ஏதாவது படம் ரிலீஸ் ஆகுமான்னு காத்திருக்கிறாங்க.
அதனால் போடுவாங்க, பூஜை போடுவாங்க, வருவார். திருப்பி மீண்டும் பழைய பன்னீர்செல்வமாக படத்தில் நடிக்க வருவார். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் படத்தை பார்க்கணும்னு ஆர்வமாக இருக்கேன். அறுபத்தேழு படங்க நூறு நாள் நடிக்கணுங்க, எழுபத்தஞ்சு படம் நாள் பண்ணணும்.
ஆனால் நிறைய டெக்னீஷியன்ஸை கேட்குறேன், ஆனால் நிறைய டெக்னீஷியன்ஸை கேட்குறேன், எல்லாரும் சொல்கிறது இந்த ஒரு வார்த்தை தான். அவர் வருவார், அவர் படம் அடுத்தது கதை கேட்டுட்ருக்காரு, கதை கேட்டு அடுத்த படம் பண்ணுவார் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே வெளியில் உள்ள ஒரு அரசியல் காரணங்களால் இன்னைக்கு அடிக்கக்கூடிய ஒரு ஸ்டண்ட்டு தான். ஜஸ்ட் வந்து இதான் என்னுடைய சொல்லாமல் அதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, நம்மளை திட்டுறாங்க.
இதை தான் நம்ம முத முதல்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
அதுலேயும் சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்டண்ட்டு, சும்மா இதான் என்னுடைய கடைசி படம், நான் சொல்லாமா வேணாமான்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து ஆ
ரஜினிகாந்த் பண்ணலையா பதினஞ்சு வருஷம்? ரஜினிகாந்த் பதினஞ்சு வருஷமாக பண்ணலையா?
இதுதான் என்னோட கடைசி படம் தான். அவர் பண்ணவே இல்லை இந்த மாதிரி.
கடைசி படம்னு சொல்லல, அவரு வரவே வரமாட்டேன்னு வரவே இல்லை இல்லை கடைசி வரைக்கும்.
வருவேன் வருவேன் அது சொல்லு. அவர் ஒரு ஏஜுக்கு மேலே அந்த உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் அவரால் முடியல. அதுக்கப்புறம் தெரிஞ்சிருச்சு, அதுக்கு ஆளே முடியாது. இந்த மாதிரி எல்லாம் போய் போய் இப்போ பஸ்ஸில் நின்றுக்கிட்டு
அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அதுக்கு தான் நாற்பது வயசுலேயே வர சொன்னாங்க, வரலையே.
அது நீ வர முடியல. அது என்ன
இப்போ எழுபது வயசுல வர முடியாது, அவர் அலைய முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவரையும் கட்டி இறக்கி விடணும்னு பார்த்தாங்க, கொண்டு போய் குழியில் தள்ளுறதுக்கு. ஆனால் அவர் தெளிவாக நடந்துச்சு, ஆனால் தப்பிச்சிட்டார்.
அதுக்கான பெரிய முயற்சி நடந்தது சென்ட்ரல்ல இருந்து. ஆமாம், கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு நாள் நடந்தது. மூணாவது நாள் வந்து அறிவிச்சிட்டார் டக்குன்னு, நோ நான் போகிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிட்டார்.
டக்கு
ஆனால் இப்போ விஜய் வந்து இவ்வளோ தூரம் சொல்லிட்டார். எனக்கு என்னென்னா மறைமுகமாக என்ன தெரிஞ்சதுல இந்த படத்து மூலியமாக வந்து Is gaining everybody's ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இரிட்டேஷன் வாங்க. எல்லாரோட இரிட்டேஷனையும் சம்பாதிக்கிறாப்புல. அதாவது சென் தமிழ்நாட்டில் எனக்கு டிஎம்கே தான் எதிரி அப்படின்றாப்புல. சரி, டிஎம்கே தானே எதிரி அப்படின்னு பார்த்தா central board of the film சென்சார்னா எனக்கு பிஜேபியும் எனக்கு ஒத்து வரலை அப்படின்றாரு. யாரோடையும் கூட்டணி கிடையாது. இப்போ அதனால் இப்போ எல்லாரும் சேர்ந்து இப்போ அவருக்கு எதிரியாக இருக்காங்க. அவர் சொன்னது ஒரு எதிரி தான். ஆனால் இப்போ அவருக்கு இவரை தவிர மற்ற சுற்றி உள்ளவங்க எல்லாரும் எதிரியாக இருக்காங்க. சிறு சிறு கட்சி அமைப்புகள், சிறு அமைப்புகள். அதில் வேறு என்னென்னா சில பேர் வந்து நடுவில் ஒரு இடத்துல வந்து என்னென்னா சில கட்சிகளில் என்னை எதிரியாக கூட நீ கன்சிடர் பண்ணலையான்னு சொல்லி கடுப்பாயிட்டாங்க.
பண்ணல. அதுதான் அந்த மாதிரி தான்
அது அதில் ஒரு கடுப்பாயிட்டாங்க. அதுதான் இப்போ எல்லாருக்கும் வருத்தமாக இருக்குது. ஸோ காத்திருந்து பார்ப்போண்ணே, அப்போ ஜனநாயகன் என்ன ஆகுது ஏதாவது அப்படிங்கிறத. பத்தொம்போதாம் தேதி இது வந்து கேஸ் மறுபடியும் விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்த பிறகு இந்த படம் இருபத்தி மூன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுமா? ஒரு நான்கு நாட்கள் தொடர்ந்து லீவ் இருக்குது. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு ரிபப்ளிக் டே, குடியரசு தினத்தை முன்னிட்டு ஜனநாயக உரிமையை நிலைநாட்ட ஜனநாயகன் வருமா? என்ன ரைமிங்காக சொல்லிட்டேன்னா
பக்காவாக இருக்குது அதெல்லாம்.
சூப்பர். நான் நீ ஒரு விஜய் ரசிகர், நீங்கள் நான் வந்து விஜயுடைய ஆதரவாளர்.
கரெக்ட் கரெக்ட்.
எஸ். ஸோ அதனால் தளபதி விஜயின் படம் வந்தே தீரும், வெற்றி அடைந்தே தீரும். அவர் படம் ரிலீஸ் ஆகும் முன்னாடியே போட்டார், தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்னு பேரே வச்சிட்டார். அதனால் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையும். காத்திருந்து பார்ப்போம். ஓகே, நன்றி.
சரி, வணக்கம் வணக்கம்.